ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னென்ன சொல்ல வரேன், இந்த லேண்டோட ஸ்பெஷல் என்ன, எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றத பூரா நல்லா தொடர்ந்து பாருங்கள். நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு லோ பட்ஜெட்டில் இடம் வேணும்னு. அந்த லோ பட்ஜெட்டில் தான் இப்போ அருமையான இடம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதுவும் சிறப்பான மாந்தோப்பு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய பைபாஸிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இது வந்து கரூர் மாவட்டத்தை சேர்ந்து வரும். நல்ல சிறப்பான இடம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு, அதாவது ஜல்லி போட்டு தார் ஊற்றுறதுக்கு ஏற்பாடு ஆயிடுச்சு. இது ஜல்லி போட்டு மேலே கிராவல் அடித்து ரெடி பண்ணிட்டாங்க. இந்த லேண்டுக்குள்ளே போக வரைக்குமே கடைசி வரைக்குமே இது தார் ரோடு பேஸாக வந்துடும். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. அதுலேயும் தார் ரோடு பேஸில் கிடைக்கிறதுன்னா ரொம்ப அரியரு. நல்ல ஒரு வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தேவைக்கு பராமரித்து வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி, நல்ல சிறப்பான இடம். சுற்றுக்கு சுற்றா பென்சிங்கி, அதுலேயும் சோலார் பென்சிங் போட்டிருக்காங்க. எதுவும் மிருகங்கள் வரும் அப்படின்றத மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த ஏரியாவிலலாம் அப்படி ஒரு மிருகங்கள் கிடையாது. நல்ல ஒரு பாதுகாப்புக்கு தான் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போரு வந்து மொத்தம் 4 போர் இருக்குது. 4 போர்லையுமே தண்ணி நல்லா அசராத தண்ணி. வாட்ரு சோர்ஸ் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இவ்வளவு வெயில் காலத்துலேயும் நல்லா சிறப்பாக இருக்குது. நல்ல தோதான இடம். மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 28 ஏக்கரு. ஒரு ஏக்கரோட விலை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். இடத்த பாருங்கள், வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மண்ணை பார்த்தீங்கன்னா சுத்த செவ்வல் மண்ணுங்க. மண் ஒரு அழகான மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். அவங்களே ஆல்ரெடி மாங்கன்று போட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. இதை பராமரிக்கிறது மட்டும் நம்மளுடைய வேலையாக இருக்கும். இதை பராமரித்தோம்னாக்க இன்வெஸ்ட்மெண்ட்டில் வாங்கி மாற்றுறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வாய்ப்பு. இந்த மாதிரி இடம் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப ரியரு. அதுலேயும் தார் ரோடு பேஸு பார்த்தீங்கன்னா இது அப்படியே அந்த மலையை ஒட்டி வரைக்குமே போயிடும் ரோடு.
முக்கால்வாசி தார் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. இது தார் ஊற்றிட்டாங்கன்னு வச்சுங்க, ஃபுல்லாகவே தார் ரோடு ஆயிரும். இப்போ வந்து ஜல்லி போட்டு கிராவல் அடித்து லெவல் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு 10-15 நாளில் தார் ஊற்றுறதாக சொல்கிறாங்க. இப்போ வந்து எலெக்ஷன் டைம் இல்லைங்களா, அதனால் வந்து எதாக இருந்தாலும் தார் ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இது தார் ஊற்றிட்டா இந்த இடத்துக்கு வேல்யூவே கூடிக்கிறேன். அப்புறம் நம்ம 10 ரூபா ரேஞ்சில் எல்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் சிறப்பான இதை வந்து பாருங்கள். நல்லா ஒரு தோதான இடம்தான். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குற பையர்ஸுக்கு வியூவர்ஸுக்கும் இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப மலையொட்டி இருக்குது, தண்ணி கிடைக்குதோ என்னமோன்னுலாம் நினைக்க வேணாம். தண்ணி சோர்ஸு நிறைஞ்ச ஏரியா. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது தண்ணி இந்த அளவுக்கு இருக்கா அப்படின்ற மாதிரி வந்துடும். கிட்டாச்சியில் கிணறு வெட்டி இந்த ஏரியாவில் தண்ணி ரெடி பண்ணி தண்ணி வாய்ச்சிட்ருக்காங்க. நல்ல சிறப்பான இடம். மறந்துடாதீங்க. வணக்கம்.